ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் அட்வான்ஸு ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நாளைக்கு எல்லாரும் தீபம் பட்டாசு பொட்டிப்போம். அந்த பட்டாசு வந்து பொட்டிக்கும் போது நல்லா பார்த்து கவனமாக இருங்க. தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக பிள்ளைங்களுக்கு நீங்கள் கூட இருந்து சொல்லிக் கொடுங்க எப்படியெல்லாம் செய்யணும்னு. குழந்தைங்க வந்து ஜாக்கிரதை இல்லைன்னா குழந்தைங்க கையை காலெலாம் சுட்டுக்கும். கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக குழந்தைங்க கூட இருந்து பட்டாசு உடைங்க. அவ்வளோதான் இன்றைக்கி நான் என்னோட அட்வைஸு. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, கறியை வந்து சுக்காவாக பெரட்டிட்டு, பீஃப் கறி சுக்காவாக பெரட்டிட்டு, அதுக்கப்புறம் பரோட்டா வந்துட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். நைட்டு சாப்பாடு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சு இருக்கிறது வந்து உங்களுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அடுத்த வாட்டி போடுறேன். இப்போ நான் மாவு பிசைஞ்சதெல்லாம் நான் போடலை, வெறும் மாவு பிசைஞ்சு வச்சிருக்கிறது தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. Welcome to அண்ணா மசமில், நான் உங்கள் ராதிகா மனோஜ். பாருங்கள், மாவு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இது அப்படியே நல்லா ஊருட்டோன்னு வச்சுருக்கேன். அதுக்குள்ள நம்ம வந்துட்டு இது வந்து நைட்டு தான் நம்ம சுட போகிறோம். அதுக்குள்ள நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன செய்யறோன்றது பார்க்கலாம். இந்த மீனை வந்துட்டு இது ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நரம்பு வரும்ல இந்த இடத்துல, அந்த என்ன சொல்கிறது, இந்த இது மாதிரி செதம்பல் மாதிரி வரும்ல, இந்த இடத்துல நம்ம கட் பண்ணுவோம். அதுதான் இது இப்படி இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் இப்படி தலை அப்படியே மொத்தமாக கட் பண்ணியிருக்காரு. அவர் தான் கட் பண்ணி விட்டாரு. இந்த மீனெல்லாம் கட் பண்ணி கொடுத்தது அவர் தான். அதுக்கப்புறம் இந்த செதம்பெல்லாம் அவர் தான் இதை கட் பண்ணாமல் விட்டாரு. அதுக்கப்புறம் நான் தான் கட் பண்ணி எடுத்தேன். இந்த மீன் தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி, இதுதான் கறி வாங்கியிருக்கோம். 1 கிலோ கறி இது. இந்த கறியை தான் நம்ம சுக்காவாக ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கறி இதில் போட்டுடலாம். நம்ம கறி வந்துட்டு நம்ம வந்து முதல்ல வேக வைக்க போகிறோம். அதை தான் முதல்ல செய்கிற நம்ம வேலை. வேக வச்சுட்ட பிறகு நம்ம பெரட்ட போகிறோம். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இருந்தாலும் நான் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். நான் இது வேறு மாதிரி செய்கிறேன். நல்லாயிருக்கும், அது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பரோட்டாவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு இந்த இஞ்சி தட்டுனதை போட்டுக்கலாம். இஞ்சி வந்து நல்லா பெரிய இவ்வளோ பெரிய சைஸில் 20 சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி தட்டிக்கிறேன். 1.5 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இது. அதனால தேங்காய் எண்ணெய் விட்றோம். 2-3 கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கழுகி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை ரொம்ப அழுக்கு இருக்கும், நல்லா கழுகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கையில் வந்து நல்லா நெரடிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி. ஏன்னா இதில் தண்ணி இறங்கும். அதனால தான். இப்போ இது வந்து ஒரு 8 விசில் வேகட்டும். இது அது வரைக்கும் நம்ம நல்லா வேக விடலாம். இந்த இடத்துல கடுகு வெந்தயம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்ட கையோட இந்த பூண்டை தட்டி போட்டு விடலாம். இந்த பூண்டு நல்லா வாசம் போட்டாங்க, பச்சை வாசம் போட்டோம். இஞ்சி தட்டி போட்டிருக்கோம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். அதில் பூண்டு வதக்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். உப்பு, தக்காளி நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த புளி கரைச்சி வச்சுக்கலாம், அதை இதில் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ மீனை போடலாம். மீன் வந்துட்டு நான் பாதி தான் போடுறேன், ஃபுல்லாக போடலை. கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து வறுக்கிறதுக்கு இல்லை, குழம்பு செய்யலாம்னு இருக்கேன். என்ன மூடு இருக்குதோ அதை பொறுத்து நான் செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் பாறை பெருசாக கிடச்சிது. இதை நான் வறுக்கிறதுக்காக இதை வந்து பெரட்டி வச்சிருக்கேன். இது நாளைக்கு தான் வறுப்பேன் நான். இது நல்லா பிடிச்சி வரும். மிளகாவும் இதை மஞ்சள் பொடி உப்பெல்லாம் நல்லா பிடிச்சி வரும். அதனால தான் நான் இப்படி வச்சிருக்கேன். இதை வந்து எடுத்து வச்சுட்டு நாளைக்கு பொரிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க கட் பண்ணார். தாறு மாறாக கட் பண்ணி வச்சிருக்காருங்க. நல்லா மீனை வந்து எப்படி கட் பண்ணி வச்சு எலி கொத்தி வச்சுக்கிற மாதிரி கட் பண்ணியிருக்கிறாரு. எப்படி கட் பண்ணியிருக்கிறாரு பாருங்க. சரி, இது நாளைக்கு வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை அப்படியே நான் எடுத்து வைக்க போகிறேன். நாளைக்கு நைட்டு வந்து வறுப்பேன். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கறியை நம்ம திறக்கலாம். இப்போ கறி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நான் கறி எடுத்து காமிக்கிறேன் எப்படி வெந்து வந்திருக்குன்னு. பார்த்தீங்களா, எவ்வளோ பஞ்சு மாதிரி வெந்திருக்கு பாருங்க. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க நான். இஞ்சி கட் பண்ணதை போட்டுக்கலாம். பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். பூண்டு தட்டியிருக்கேன். இஞ்சி வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கி கொடுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் நான் வதக்குறேன். தேங்காய் எண்ணெயில் வதக்குனா தான் இந்த கறிக்கு டேஸ்ட் கிடைக்கும். தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும். நான் வந்து போட மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடணும். நல்லா வந்துட்டு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயமும் கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கறி இல்லை, அதனால 4 வெங்காயம் எடுத்துருக்கேன். கறிவேப்பிலையும் போட்டிருக்கேன். இதில் இது நல்லா வதக்க விடலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகா பொடி சேர்த்துக்கிறோம். இதுலேயும் நம்ம மிளகா பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த கறி அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலா எல்லாத்துலையும் பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, பீஃப் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. பரோட்டாவுக்கு மாவு வந்து நல்லா பிடிச்சி வச்சிட்டோம். இப்போ இது வந்து நம்ம தட்டி போட போகிறோம். மக்களே, நான் வந்து ரெடிங்க.
മതി മതി മതി, കൈയെട് പോയി.
கட்டாக்கி கட்டாக்கி அது ഇതിന്റെ പാത്രേ.
இதுவாயிட்டு இருக்கு, ചെറുതായിട്ട് കളഞ്ഞിട്ടുണ്ട്. എങ്ങനെയാണെന്ന്
എല്ലാം കൂടെ കൊണ്ടുവയ്ക്കുന്നത്.
അടുത്ത് പ്ലാൻ ചെയ്താ.
മതിയല്ലോ.
ஹாய் உறவுகளே, எல்லாருக்குமே இன்றைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும், ஹாப்பி தீபாவளி. இந்த ரெசிபியை பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபியை பார்த்துட்டு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்பவும் சொல்கிற மாதிரி தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட நான் விடைபெறுகிறேன். Radhika Manoj, bye bye.